உஸ்ர். அல்லாஹு தஆலா உங்களுக்கு லேசை நாடுகிறான். அவன் உங்களுக்கு லேசை நாடுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டத்தை விரும்பல, அவன் உங்களுக்கு லேசை நாடுகிறான், அவன் உங்களுக்கு கஷ்டத்தை தர விரும்பலன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அதனால நாங்க நினைக்க கூடாது இந்த நோன்பு கஷ்டம், ஜகாத் கஷ்டம், ஹஜ்ஜி கஷ்டம். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், அல்லாஹ் லேசை தான் நாடுகிறான் சகோதரர்களே. எனவே வருடத்தில் ஒரு முறைதான் அல்லாஹ் இந்த நோன்பை ஆக்கி வைத்திருக்கிறான். நோன்பில் இருக்கிற பிரயோஜனம் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பு பிடிக்கிறதால நீங்க பசித்திருந்தது மட்டும் போதாது, இந்த நோன்பு உங்களுடைய வாழ்க்கையிலே தக்வாவை ஏற்படுத்தணும், அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்தணும். சகோதரர்களே, ஒரு குறிப்பிட்ட நேரம் இருபத்தி நாலு மணி நேரமா பசித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு இங்கே பொறுத்தவரையில், எங்கட நாட்டை பொறுத்தவரையில், இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பன்னெண்டு மணித்தியாலம் தான் வரும் சகோதரர்கள். ஒரு பன்னெண்டு மணித்தியாலம் நாங்க பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம் ஒரு மாத காலம். இப்படி நாங்க தாகித்திருக்கிறதுனால, ஒரு மாதம் நோன்பு பிடிக்கிறதுனால எங்களுக்கு பெரிய ஒரு அந்த தக்வாவை, அல்லாஹ்வுடைய பயத்தை, இறையச்சத்தை இந்த நோன்பு ஏற்படுத்தணும் அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்காகத்தான் நோன்பு நோன்பை தந்திருக்கிறோம். சரி, இந்த தக்வா எப்போ உண்டாகும் எங்கட வாழ்க்கையில? நோன்பு பிடிச்சு கொண்டு இன்னைக்கு அநேகமானவர்களுடைய பொழுதுபோக்கு பீச்ல, இல்லாட்டி க எங்கேயாவது உல்லாச ஹோட்டல்கள்ல அங்க இங்க. இன்னும் எங்கட நாட்டை பொறுத்தவரையில் அதிகமான வாலிப பிள்ளைகளுடைய நோன்புனுடைய பொழுது காலம் சொல்லுவாங்க, பொழுது போகணுமே, பொழுதுபோக்குக்காக டாம் பலகையோட கெரம் போர்டோட அல்லது இப்படித்தான் நோன்பு போய்கொன்றீங்க. சகோதரர்களே, துவாவோட, இஸ்திக்ஃபாரோட, தொழுகையோட, கியாமுல் லைலோட, தௌபாவோட, குர்ஆன் திலாவத்தோட கழிக்க வேண்டிய ரமலானை டாம் பலகையோட, கிரம்போர்டோட, மோசமான விளையாட்டுக்களோட, மோசமான பார்வை, மோசமான பேச்சு, ஆனா நோன்பு பிடிச்சிக்கிறார். இந்த நோன்புல அர்த்தம் இருக்குதா? எங்க ஊர்ல சொல்லுவாங்க, யானை சாப்பிட்டா விலாங்கான்னு சொல்லி. கண்டிருக்கிறீங்களா ஹாஜியா? யானை சாப்பிட்ட விலாங்கா சும்மா அது உடையாது, அப்படியே முட்டை மாதிரி இருக்கு, உடைச்சு பார்த்தா ஒன்றும் இல்லை. இது மாதிரிதான் நம்முடைய நோன்பு சகோதரர்களே. நபி அவங்க சொன்னாங்க, கம் மின் சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூஉ வல் அத்ஸ். பாவம் பரிதாபம், எத்தனையோ பேர் நோன்பு பிடிக்கிறாங்க தான், ஆனால் அவர்களுடைய நோன்புல அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க கண்ட பயன் நோன்பின் மூலம் பசித்திருந்ததும் தாகித்திருந்ததும் மட்டும் தான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி, யார் நோன்புடைய காலத்துல கெட்ட பேச்சுக்களையும் கெட்ட செயல்களையும் விடலையோ, கெட்ட பேச்ச, கெட்ட பார்வைய, மோசமான யோசனைகளை யார் நோன்பு காலத்துல விட இல்லையோ, தக்குவா வளராது உள்ளத்துல. உள்ளத்துல ஈமான் வளர்றதுக்கு அங்க எந்த விதமான அங்க ஏற்பாடும் இல்ல. நபி அவங்க சொல்றாங்க, மல்லம் யதஅ கௌல ஸூர் வல் அமல பிஹி, மோசமான செயல்களையும் மோசமான பேச்சுக்களையும் நோன்புடைய காலத்தில் யார் விடலையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன், அல்லாஹ்வுக்கு தேவையில்லை அவருடைய சாப்பாட்டையும் குடிப்பையும். அவருடைய சாப்பாட்டையும் குடிப்பையும் விட்டதுல அல்லாஹ்வுக்கு தேவையில்லை நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நம்முடைய வயிறு வாய் நோன்பு பிடிச்சிருக்கிற மாதிரி சகோதரர்களே, எங்களோட ஒவ்வொரு உறுப்புகளும் கண் அது பேணுதலாக இருக்கணும், எங்களோட வாய் பேணுதலாக இருக்கணும். விசேஷமா ஹம்சுன் யுஃபத்திர்ன ஸாயிம், ஐந்து விஷயங்கள் நோம்பாளியுடைய நோன்பை முறித்து விடும், அதாவது பிரயோஜனத்தை இல்லாமல் ஆக்கி விடும். அதுல ஒன்று கித்பு, பொய் சொல்றது. சகோதரர்களே, இன்னைக்கு பொய் சொல்றத பாவம் என்றே நினைக்கிறாங்க, அது சர்வசாதாரணமா போச்சு. இன்னைக்கு விளையாட்டுக்கு அதுக்கு இதுக்கு பொய் பேசி பொய் பேசி சகோதரர்களே, குறிப்பா பொய் இருக்குதே ஒரு மூமின் இடத்துல நடக்கவே கூடாது. ஒரு ஹதீஸ்ல வருகிறது, ஒரு மூமின் ஜினா செய்வாரா, ஒரு மூமின் அதாவது ஏமாற்றுவாரா என்றெல்லாம் கேட்டபோது சில வேளை அவர் நட நடந்தாலும் அவர் தௌபா செய்து கொள்ளுவார், ஆனால் ஒரு மூமின் பொய் சொல்றவராக இருக்க மாட்டார் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, பொய் இருக்குதே அது பரக்கத்தை அழிச்சிடும். வியாபாரத்துல தொழில்ல பொய் செய்யறது, பொய் சொல்றது, அதுல எந்த விதமான அந்த வியாபாரத்துல பரக்கத்தே இல்லை சகோதரர். பொய் இருக்குதே, மலக்குமார்கள் எங்களோட இருக்கிறாங்க, அவங்களோட உதவி எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, துவா வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து ஒரு பொய் வசனம், ஒரு பொய் வார்த்தை வெளியாகிற நேரத்தில் மலக்குமார்கள் தூரமாகிறாங்க. எப்படி? ஒருவருடைய வயிற்றிலிருந்து வயிறு கோளாறு ஏற்பட்டு அசுத்த காற்று சபையில காத்துட்டுட்டாருன்னா சகோதரர்களே எப்படி இருக்கும்? எல்லாருமே அவரை ஏசுவாங்க, என்னடா செஞ்சிட்டான், சபையை குழப்பிட்டான்னு சொல்லுவாங்களே. சகோதரர்களே, மலக்குமார்கள் பொய் அப்படித்தான். பொய் இருக்கிறதே, ஒரு வார்த்தை பொய்யின் காரணமாக மலக்குமார்கள் தூரம் போகிறார்கள், அந்த மனிதனுக்கு சாபம் இடுகிறார்கள். நோன்பு பிடித்துக் கொண்டு பொய் சொன்னால், அதே போன்று புறம் பேசுதல், அடுத்தவங்களை பற்றி சொல்லுவாங்க பலாய் கழுகுன்னு சொல்லுவாங்க. புறம் பேசுதல், ஒருவர் இல்லாத இடத்திலே அவரை பற்றி பேசுதல். ஏன் சகோதரர்கள், ஒருத்தர் இல்லாத இடத்துல அவரை பற்றி பேச வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அது அவர்ல இருந்தோ இல்லையோ, கீபத் பேசுறது, மோசமான பார்வை, பொய் சத்தியம், இவைகள் எல்லாம் நோன்புடைய பலாபலனை இல்லாமாக்கல இல்லாமலாக்கிடும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த நோன்பு எங்கள் அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்தணும். அதை ஏற்படுத்துறதுக்கு வழி நாங்க எங்களை பக்குவப்படுத்திக் கொள்றதுதான். அதனால மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா தொழுகண்டு, நோன்பு என்று, ஜக்காத்து என்று, ஹஜ்ஜி என்று, அதே மாதிரி இன்னும் குர்ஆன்ல எத்தனையோ சட்டதிட்டங்கள் இதெல்லாம் தந்திருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, எங்களை கண்ணியமா வாழ வைக்கிறதுக்காக, எங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக. அதனால மாஷா அல்லாஹ் இந்த தீனுல் இஸ்லாம் சகோதரர்களே, எங்களுக்கு நாங்க இதை நல்ல நல்ல மன விருப்பத்தோட அமல்களுக்கான ஒரு பயிற்சியை இந்த ரமலான்ல எடுக்கணும். ரமலானுடைய கடைசி பத்து வந்திருக்குது. நின்று வணங்குற விஷயத்துல, கியாமுல் லைலுடைய விஷயங்கள்ல, தௌபா இஸ்திக்ஃபாருடைய விஷயங்கள்ல சகோதரர்களை குறைவு செய்யக்கூடாது. மாஷா அல்லாஹ், ஏன் இந்த ரமலானுடைய இரவு காலங்கள்ல அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் அஸ்தக்ஃபிர் லஹு, ஹல் மின் முஸ்தஜாபின் உத்திய லஹு. அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது உங்கள யாராவது கேட்கிறவங்க இஸ்திக்ஃபார் செய்றவங்க இருக்கிறாங்களா கொடுக்கறதுக்காக, யாராவது கேட்கிறவங்க இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்று அல்லாஹு தாலா ரமலானுடைய கடைசி இரவையிலே ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா எங்கட ஜனாதிபதி எதிர்பார்க்கிறாருன்னா நாங்க எப்படி இருப்போம்? எங்கட தாஸ்வா எங்கட ஃபைல்கள் எல்லாம் செஞ்சு ஒப்படைப்போம், சரி எங்களுக்கு அந்த தேவைக்கு இந்த தேவைக்கு. சகோதரர்களே, வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா வைதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்க கேட்டா அல்லாஹ்விடத்துல கேளுங்க, உதவி தேடினா அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க. எல்லா உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல போடுவான், இன்னாருக்கு உதவி செய், இன்னாருக்கு கொடு. கண்ணியமான சகோதரர்களே, அதனாலதான் நூற்றுக்கு நூறு அல்லாஹ்வுடைய தீனை, இஸ்லாத்தை, ஷரியத்துடைய சட்டங்களை நாங்க எங்கட பிரதேசங்கள்ல, எங்கட வீட்டுக்குள்ள, எங்கட நாட்டுல அமுல்படுத்துவோமே ஆனால் அல்லாஹ் நிம்மதி சந்தோஷத்தை ஏற்படுத்துவான்.